அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பண்ணையில் ஒரு குட்டி ஒன்று பார்த்தோன்னா பிறப்பிலே வந்து பார்த்தோன்னா ஒரு கால் வந்து வராமல் போயிடுச்சுங்க. இதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க என்னுடைய வீடியோவில். இப்போ நம்ம இந்த வீடியோவில் இந்த ஆட்டுக்குட்டியில் என்ன காமிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, சில ஆடுகள் இருக்கட்டும், சில குட்டிகளை பிறப்பிலே வந்து பார்த்தோன்னா இது பத்தினி ஆடுங்க, பத்தினி ஆடாக தான் வருங்க, பின்னாலேக்கு பார்த்தோன்னா பத்தினி ஆடு தான், பத்தினி குட்டி தான் அப்படின்னு சொல்லி பிறப்பிலே கண்டுபிடிக்கிறாங்க. எனக்கும் ஏற்கனவே பண்ணையில் வந்து ஒரு பத்தினி ஆடு ஒன்று வச்சு வளர்த்துருந்தேன். ரொம்ப நாள் வச்சுருந்தேன். இருந்தாலும் அது சரி சும்மா வச்சுருந்தேன், என்ன வளர்ப்பில் என்ன புண்ணியம் சொல்லி நான் விற்றுட்டேன். ஆனால் ஒரு சிலர் சிலர் என்ன கருத்துனாங்கன்னா, இந்த ஆட்டை வச்சுருந்தா உங்கள் பண்ணைக்கு ராசியான ஆடுங்க, பண்ணையில் நல்லா விற்கான்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நம்ம விற்றுட்டோம். இப்போ இந்த குட்டி வந்து பார்த்து பத்தினி குட்டி தாங்க, பத்தினி குட்டி தான் சொல்லி நான் மட்டும் இல்லைங்க, இது இந்த குட்டியை வாங்க வந்தவங்களாக இருக்கட்டும், அல்லது நிறைய ஏற்கனவே உள்ள அனுபவசாலிகள்லாம் சே நிறைய பேர் இந்த கருத்து சொல்லிட்டாங்க. அது எப்படி அவங்க மதிப்பிடுறாங்க, எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த குட்டியோட பிறப்பு உறுப்பு பாருங்க, ஒரு மாதிரி மேலே மேலே எந்த நாப்பில் இருக்குது பாருங்க, சரிங்களா? இந்த இதை வச்சு தான், இதை ஒரு அடையாளமாக வச்சு தான் இது வந்து பத்தினி குட்டி, பத்தினி ஆடாக தான் வருங்க பின்னாளைக்கு, இது வந்து எந்த காரணமும் குட்டி ஈனாதுங்க அப்படின்னு சொல்லி வியாபாரியாக இருக்கட்டும், நமக்கு முன்னாடி உள்ள மிகப்பெரிய அனுபவசாலி எல்லாம் சொன்ன கருத்துங்க இது. நம்ம இதை விற்றுலாம் சொல்லி நம்ம முடிவு பண்ணப்போ தான் ஒருத்தர் சொன்னார், இந்த எனக்கு குட்டி வேணாங்கன்னு சொல்லி ஒரு வியாபாரியே சொன்னார், அந்த குட்டி எனக்கு ஏங்க கால் வரலங்கிறதுலாம் சொன்னேன். கால் வரல வருதுங்கிறதுலாம் அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லைப்பா தம்பி, இந்த குட்டி வந்து பத்தினி குட்டி, அதனால் வாங்குறது யாரும் துணிஞ்சு வாங்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. வியாபாரி துணிஞ்சு வாங்க மாட்டாங்கண்ணா, இருந்தால் ஒரு சில பேர் தான் துணிஞ்சு வாங்குவாங்க. என்ன காசு காசை போட்டு என்னன்னா பார்த்துக்கலாம் சொல்லிட்டு ஏதோ ஒரு எல்லாத்துக்கும் ஒரு எப்படி சொல்லலாம், எல்லாத்துக்கும் ஒரு கெட்டது இருக்கும்போது அது நல்லது இருக்கும்போது அதுக்கு ஒரு பரிகாரம், ஆ பரிகாரம் சொல்லலாம், அந்த பரிகாரம் இருக்கும்போது அந்த மாதிரி முடிவு பண்ணி வாங்குவாங்க. நம்மக்கிட்ட வாங்க வந்தோம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டாரு. ஏன்னா மொத்தத்தில் ஒன்று வாங்கி சேர்த்து வாங்கிடுச்சு நான் சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் சரி ரைட் பரவாயில்ல தம்பின்னு வாங்கிக்கிட்டாரு. அப்போ தான் அவர் தெளிவாக என்கிட்ட சொன்னது ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இது பத்தினி குட்டியை சேர்ந்ததுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ எதனால் சொன்னால், இப்போ இந்த குட்டி பண்ணைக்குள்ளே இருந்தால் நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பண்ணையில் வச்சுட்டா நமக்கும் ஆசைகள்லாம் இருக்குது. என்ன பிரச்சனை, ஒரு கால் வரவே மாட்டேங்குதுங்க. அது நடக்கும்போது போகும்போதெல்லாம் நமக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குது. சரி நம்ம ஏற்கனவே என்ன பாவம் தெரியல, ஏன் அந்த குட்டியை வச்சு கொடுத்துடலாம்னு சொல்லி நம்ம கொடுத்துலாம் முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ பத்தினி குட்டி பத்தினி ஆடுகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு அந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். உங்களோட அனுபவத்தில் இந்த மாதிரி பத்தினி குட்டி பத்தினி ஆடுகள்லாம் உங்கள் பண்ணையில் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.